Good evening yummy home. இது என்னன்னு தானே பார்க்குறீங்க? இது எங்கள் வீட்டில் வளர்ந்த வேர்க்கடலை செடிங்க. ஆமாம், ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணுன்னு ஒரு தொட்டியில் வச்சு வளர்த்தோங்க. இது ஒரு நாள் வெளியில் சாப்பிட்றதுக்காக வாங்கிட்டு வந்த கடையில எல்லாம் ஒன்று முளைச்சிருந்தது. என் பெரிய பையன் உடனே, அம்மா நான் இதை தண்ணி ஊற்றி வளர்ப்பேன், நானே தான் வளர்ப்பேன், தண்ணிலாம் ஊற்றுவேம்மா, நான் வளர்க்குறேம்மான்னா. சரிடான்னு சொன்னேன். அந்த முளைக்க வச்ச அன்றைக்கி தாங்க அந்த பையன் தண்ணி ஊற்றுனான். அதுக்கப்புறம் அவன் கண்டுக்கவே மாட்டான். டெய்லி அதை நான் தான் தண்ணி ஊற்றி வளர்க்குறேன். ஒரு 3-4 மாதத்துக்கு மேலே ஆயிட்டுங்க. ரொம்ப அப்படியே செடி ஃபுல்லாகவே வளர்ந்துருந்தது. சரி, அதில் என்ன தான் இருக்குது, இவ்வளோ நாளாக இருக்கே, எடுத்து பார்க்கலாம் அப்படின்ட்டு பசங்க கேட்டாங்கன்னு இன்றைக்கி எடுத்தோங்க. பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 வேர்க்கடலை கூட இல்லைங்க அதில். அப்போ அது இன்னும் கொஞ்ச நாள் வளரணும் போல். ஸோ எங்களுக்கு அந்த டைம் பீரியட் வந்து எவ்வளோ நாள் வைக்கணும் என்னென்னு எனக்கு தெரியல. அவசரப்பட்டு எடுத்துட்டோம் போல். ஒரு 4-5 தான் கிடச்சிச்சு. அவன் அதை எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு, நான் ஷட்டில் கிளாஸ் போயிட்டு வந்து சாப்பிட்றேம்மா அப்படின்னு எடுத்து வச்சுட்டு போனான். பார்த்தா என் ஹஸ்பண்ட் யாருக்குமே தெரியாமல் அவங்களே எடுத்து சாப்பிட்டுட்டாங்க. அவன் வந்து ஒரே சத்தம் போட்டுகிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் ஒரே ஒரு கத்திரிக்காய் இருந்ததுங்க செடியில், அதையும் சேர்த்து ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு இன்றைக்கி அதோட வந்து எல்லா ஹார்வெஸ்டிங்கையும் முடிச்சாச்சு. பாய், டாட்டா.